அனைவருக்கும் வணக்கம். கவலையில்லாத மனிதன் படம் கவியரசர் கண்ணதாசன் தயாரிப்பில் வெளியாகி தோல்வியை சந்தித்தது. அந்த படத்தால் தான் பெரும் கடனுக்கு உள்ளாகிவிட்டதை கவியரசர் கண்ணதாசன் தெரிந்து கொண்டார். கடன் கொடுத்தவர்கள் அனைவரும் கோர்ட்டுக்கு போனார்கள். வழக்கு தொடுத்து இருந்தவர்களில் யாராவது ஜப்தி செய்ய கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிவிட்டால் கண்ணப்பன் கவியரசு இருக்கும் இடத்தை தேடி அந்த தகவலை சொல்வார். இப்படி ஒரு ஜப்தி செய்தியை கவியரசரோடு தொடர்பு கொண்டு தகவலை சொன்னார் கண்ணப்பன். அப்போது கவியரசு கண்ணதாசன் ஏவிஎம் ஸ்டுடியோவில் பாடல் எழுத போயிருந்தார். இந்த தகவலை கேட்டதும் சோகமானார் கவியரசர். அப்போது பாவ மன்னிப்பு படத்திற்கு சோகமான சூழ்நிலையில் பாடல் எழுத வேண்டும். எம்.எஸ். விஸ்வநாதன் டியூன் போட்டு காட்டுகிறார். கவியரசு கண்ணதாசன் பாடல் வரிகளை சொல்கிறார். தன் நிலை அனுபவம் பல்லவியாக ஒலிக்கிறது அந்த பாடல்.
சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.